வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நேற்று சூப்பர் சண்டே. ஓகே, ஒரு பக்கம் நம்ம பிரதமர் மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக, தொடர்ந்து மூன்றாவது முறையாக பிரதமராக பதவி ஏற்கிறாரு. அந்த ஒரு நிகழ்வு ஹிஸ்டாரிக் ஒரு மொமெண்ட் வந்து நடந்துச்சு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா India Pakistan world cup T20 போட்டி இந்தியா வந்து ஜெயிச்சிருக்கு. சூப்பர் சண்டேவா நேற்று வந்து அமைஞ்சிச்சு. மொத்தம் 72 பேர் வந்து மினிஸ்டராக பதவி பிரமாணம் வந்து எடுத்துக்கிட்டாங்க. இந்த 72 பேரில் பாஜக எத்தனை பேர், கூட்டணி கட்சியை சேர்ந்தவர்கள் எத்தனை பேர் அப்படிங்கிறத நான் சொல்றதுக்கு முன்னாடி நம்ம ஊர் மீடியாக்கள் ரிசல்ட் வந்ததுலேருந்து கொஞ்சம் நஞ்ச ஆட்டமாக போட்டாங்க. நிதிஷ்குமார் மோடிக்கு செக்கு வைக்கிறாரு, சந்திரபாபு நாயுடு மோடிக்கு செக்கு வைக்கிறாரு, மினிஸ்ட்ரியில் அதிக இடங்களை வந்து கேட்குறாங்க, இதனால என்ன பண்ணுறது அப்படிங்கிறது தெரியாமல் புலம்பிக்கு இருக்காங்க, முழிச்சுக்கு இருக்காங்க. நட்டா, அமித்ஷா, மோடி இவங்கெல்லாம் முழிச்சுக்கு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி டெய்லியும் ஏதாவது ஒரு தம்ப்நெயில வச்சு மீடியாக்கள் செய்திகளை வந்து வெளியிட்டுக்கு இருந்தாங்க. நார்மலாகவே மோடியுடைய கவர்மெண்ட்ல கூட்டணி கட்சியை சேர்ந்தவர்களுக்கு ஒரு 5 பேர் 6 பேருக்கு வாய்ப்பு வந்து வழங்கப்படும். இந்த வாட்டி கொஞ்சம் கூடுதலாக 11 பேருக்கு வாய்ப்பு வந்து வழங்கப்பட்டிருக்கு. கூட்டணி கட்சியை சேர்ந்தவர்கள் 11 பேர் வந்து அமைச்சராக நேற்று பதவி பிரமாணம் எடுத்துக்கிட்டாங்க. பாஜக பார்த்தீங்கன்னா பாஜகவை சேர்ந்த 61 பேர் வந்து அமைச்சர்களாக பதவி பிரமாணம் எடுத்துக்கிட்டாங்க. டோட்டலாக 72 பேர், அதில் 61 பேர் பாஜகவை சேர்ந்தவர்கள், 11 பேர் கூட்டணி கட்சியை சேர்ந்தவர்கள் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இப்போ இந்த 72 அமைச்சர்களில் கேபினட் மினிஸ்டர்ஸ் வந்து 30 பேர், இணை அமைச்சர்கள் 36 பேர், தனி பொறுப்பு அமைச்சர்கள் 5 பேர். 30 + 36 + 5 71 + நரேந்திர மோடி அவர்கள், டோட்டலாக 72. இப்போ சமூகம் வாரியாக எந்தெந்த சமூகத்தில் எத்தனை பேர் வந்து மினிஸ்டராக இருக்காங்க அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா ஓபிசி கேட்டகரியை சேர்ந்த 27 பேர் வந்து மினிஸ்டராக பதவி பிரமாணம் எடுத்துக்கிட்டாங்க. ஷெட்யூல்டு கேஸ்ட் கேட்டகரியில் 10 பேர் வந்து மினிஸ்டராக பதவி பிரமாணம் எடுத்துக்கிட்டாங்க. ஷெட்யூல்டு ட்ரைபு கேட்டகரியில் 5 பேர், 7 பெண்கள் வந்து மினிஸ்டராக பதவி பிரமாணம் எடுத்துக்கிட்டாங்க. 5 சிறுபான்மை மதங்களை சேர்ந்தவர்கள் பதவி பிரமாணம் எடுத்துக்கிட்டாங்க. இந்த டேட்டாஸ் எல்லாம் நம்ம வந்து பார்க்க முடியுது. ராஜீவ் காந்தி அப்படின்னு சொல்லிட்டு திமுகவை சேர்ந்தவர் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வந்து ஒரு பதிவு போட்டிருக்காரு. என்ன பதிவு அப்படின்னா, இந்தியாவில் பார்ப்பனர்கள் மற்றும் பணியாக்கள் பார்த்தீங்க அப்படின்னா 10 விழுக்காடு பேர் வந்து இருக்காங்க. ஆனால் கேபினெட்டு மினிஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 30 பேர் வந்து இந்த சமூகத்தை சேர்ந்தவர்களாக தான் இருக்காங்க. ஷெட்யூல்டு கேஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் 20% பாப்புலேஷன் ஷெட்யூல்டு கேஸ்ட்டு, ஆனால் 10 பேர் தான் இந்த ஷெட்யூல்டு கேஸ்ட்லேருந்து மினிஸ்டராக பதவி ஏற்றுக்கிட்டாங்க. ஷெட்யூல்டு ட்ரைபு பார்த்தீங்கன்னா 8 விழுக்காடு பாப்புலேஷனில், ஆனால் 5 பேர் மட்டும்தான் மினிஸ்டர் ஆகியிருக்காங்க. இதுதான் சமூக நீதியா அப்படிங்கிற மாதிரி ராஜீவ்காந்தி திமுகவை சேர்ந்தவர் கேள்வி எழுப்பியிருக்காரு. பாஜக என்ன செக் வைக்கிறாங்க அப்படின்னா, ஷெட்யூல்டு கேஸ்ட்டு ஷெட்யூல்டு ட்ரைபு ரெண்டு சமூகத்தையும் சேர்த்து 10 + 5 15 பேர் வந்து மினிஸ்டராக பதவி பிரமாணம் எடுத்துக்கிட்டாங்க. மோடியுடைய மினிஸ்ட்ரியில் 15 பேர் வந்து ஷெட்யூல்டு கேஸ்ட் மற்றும் ஷெட்யூல்டு ட்ரைபை சேர்ந்தவர்கள். திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்களுடைய அமைச்சரவை இருக்குது பார்த்தீங்களா? அமைச்சரவையில் ஷெட்யூல்டு கேஸ்ட் மற்றும் ஷெட்யூல்டு ட்ரைபை சேர்ந்தவர்கள் எத்தனை பேர் தெரியுமா? டோட்டலாக மொத்தம் 3 பேர் தான். மோடியுடைய கேபினெட்டில் எஸ்சி எஸ்டி உடைய அந்த பிரதிநிதித்துவம் 21 விழுக்காடு. ஆனால் ஸ்டாலின் அவர்களுடைய அமைச்சரவையில் வெறும் 9 விழுக்காடு தான் எஸ்சி எஸ்டி அந்த பிரதிநிதித்துவம் இருக்குது. நீங்களா சமூக நீதியை பற்றி பேசுறது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜக செக்கு வைக்கிறத பார்க்குறோங்க. முக்கியமாக நேற்று எல்லா மீடியாக்களும் என்ன தெரியுமா தலைப்பு செய்திகளை போட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மத்திய அமைச்சர் பட்டியலில் அண்ணாமலையும் இருக்காரு, மத்திய அமைச்சர்களாக பதவி ஏற்க போறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு மோடி வந்து தேநீர் விருந்து வந்து கொடுத்திருக்காரு. அந்த தேநீர் விருந்துல அண்ணாமலையும் கலந்துக்கிட்டாரு. அதனால அண்ணாமலை மத்திய அமைச்சர், தமிழக பாஜகவுக்கு புதிய தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று எல்லா மீடியாக்களும் செய்திகளை வெளியிட்டு இருந்தாங்க. நம்ம ஆரம்பத்திலிருந்து ஒரு விஷயத்தை தொடர்ந்து சொல்லிக்கிருக்கோம். நம்மளுடைய சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்றவங்களுக்கு தெரியும், டெஃபினட்டா அண்ணாமலையை மாநில தலைவர் பொறுப்புல இருந்து இப்போதைக்கு எடுக்க மாட்டாங்க. 2026 வரைக்கும் அண்ணாமலை தான் மாநில தலைவர் அப்படின்னு நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிருக்கோம். கடைசி நம்ம சொன்னதுதான் நடந்திருக்கு. அண்ணாமலைக்கு மத்திய அமைச்சர் பொறுப்பு வந்து வழங்கப்படலை. அண்ணாமலை மாநில தலைவராக 2026 வரைக்கும் கண்டினியூ ஆக போறாரு அப்படிங்கிறத அந்த அப்டேட்டை பார்க்குறோம். ஸோ இந்த அப்டேட் வந்த உடனேயே பாஜகவினர் போடுறா வெடிய அப்படின்னு சொல்லிட்டு நேற்று நிறைய பேர் வெடி வச்சு கொண்டாடினதையும் பார்க்க முடியுது. பின்ன கொண்டாட மாட்டாங்களா? அண்ணாமலை 2-3 விழுக்காடுலேருந்து ஓட்ஷேரை 11% உயர்த்தியிருக்காரு. இந்த குறுகிய 2 வருஷத்துலேயே இவ்வளவு குரோத்தை வந்து தமிழக பாஜகவுக்கு கொடுத்துருக்காரு. இப்போ திடீர்னு பாஜகவுடைய தலைவர் பொறுப்புலேருந்து நீக்கிட்டு மத்திய அமைச்சர் பொறுப்பை கொடுத்தா மறுபடியும் தமிழக பாஜக 2%, 3%, 4%, ஸோ இந்த வாக்கு வங்கியாக குறைஞ்சிருச்சுன்னா என்ன பண்ணுறது? இவ்வளோ நாள் போட்ட உழைப்பு வந்து வேஸ்ட் ஆயிரும்ல. ஸோ அதனால பாஜக தொண்டர்களுக்கு பயங்கர ஒரு ஹாப்பி. இப்போ முக்கியமாக பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயமும் சில மீடியாக்கள் சொல்லிட்டு இருந்தாங்க. ஒடிசாவுடைய முதலமைச்சராக தர்மேந்திர பிரதான் இருக்கார் பார்த்தீங்களா, அவரை வந்து சீஃப் மினிஸ்டராக ஆக்க போறாங்க அப்படின்னு சில பேர் போட்டுக்கிருந்தாங்க. நம்ம அப்பயும் நம்ம சொல்லியிருந்தோம், என்னன்னா தர்மேந்திர பிரதான் இந்த லோக்சபா தேர்தலில் அவர் ஜெயிச்சு எம்பி ஆனவர். இப்போ பாஜகவுக்கே தனி பெரும்பான்மை இல்லை, 240 எம்பிக்கள் bjpக்கு இருக்காங்க. அப்போ இந்த ரிஸ்க்கை எடுக்க மாட்டாங்க. ஒரு எம்பியை ராஜினாமா செய்ய சொல்லி ஒடிசாவுடைய முதலமைச்சராக பதவி பிரமாணம் எடுக்க நிச்சயமா முயற்சி வந்து செய்ய மாட்டாங்க அப்படின்னு நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிருக்கோம். அதுவும் நடந்திருக்கு. தர்மேந்திர பிரதான் அவர்களும் நேற்று வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சராக பதவி பிரமாணம் எடுத்துக்கிட்டாரு அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ மோஸ்ட் ப்ராபபிளி ஒடிஷாவுடைய சீஃப் மினிஸ்டராக சம்பித் பத்ரா இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வந்து சீஃப் மினிஸ்டராக வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம்ங்க. ஓகே, அண்ணாமலையே என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, என்ன எல்லாரும் என்னைய தமிழ்நாட்டிலிருந்து வெளியேற்றிடலாம், தமிழக அரசியலிருந்து அவரை வந்து வெளியே கொண்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமாக இருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கூட நேற்று நக்கலாக வந்து பேசியிருந்தாரு. இதுக்கு பேர் தான் கோயம்புத்தூர் குசும்போ அப்படின்னு சொல்லிட்டு கூட பாஜகவினர் பதிவுகள் போட்டாங்க. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.